திருவாரூர் மாவட்டம் கள்ளிக்குடி பகுதியில் சுமார் 300 ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா மற்றும் தாளடி பயிர்கள் மழைநீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தீபன் நேரலையில் வழங்க கேட்கலாம். தீபன், கள விவரம் என்ன விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக கடந்த 3 நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் டெல்டா மாவட்டங்களில் கடந்த 3 நாட்களாக இடைவெளி விட்டுவிட்டு பல பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை தொடர்ந்து பெய்தது. இதனால் பல லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா தாளாடி பயிர்கள் முழுவதுமாக மழைநீரில் மூழ்கி தற்போது அது அழியும் நிலையில் இருப்பதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கிறார்கள். தற்போது நாம் இருக்கும் இடம் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுகா பகுதியில் இருக்கக்கூடிய கள்ளுக்குடி பகுதியில் இருக்கிறோம். இங்கு 300க்கும் மேற்பட்ட ஹெக்டேர் பரப்பளவில் இந்த சம்பா மற்றும் தாளாடி நெற்பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டிருந்தன. கடந்த 3 நாட்களாக பெய்த மழையில் முழுவதுமாக அந்த விவசாய நிலங்கள் மழைநீரில் மூழ்கி தற்போது அது ஒரு கடல் போல் காட்சியளிக்கிறது. இது குறித்து நாம் இந்த பகுதியில் இருக்கிற நம்முடைய விவசாயிகளுக்கு அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம். இந்த கள்ளுக்குடி பகுதியில் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செஞ்சிருக்கீங்க? இப்போ தற்போது எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
இப்போ 350 ஹெக்டேரில் சாகுபடி பண்ணியிருக்கோம். ஒரு 250 ஹெக்டேர் இது குறுவை சாகுபடி, ஒரு 100 ஹெக்டேர் சம்பா சாகுபடி. சம்பா சாகுபடி முக்கால்வாசி பாதிச்சிருக்கு. இது முழுசுமாக பாதிச்சுட்டு எதுவுமே பண்ண முடியாது இனிமேல், அவ்வளோதான். இந்த அளவுக்கு இந்த பயிர் பூரா இந்த அளவுக்கு போய்ட்டு இது இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது. இந்த என்ன முதல் காரணம் வந்து தண்ணி வடிய மாட்டேங்குது. தூர் வாடுறது சரியாக வாடுறது கிடையாது. வெங்காயத்தாமரை சுத்தமாக அடைச்சி வாய்க்காலே இல்லாமல் இருக்குது. அதனால் இது ஏதாவது எங்களுக்கு பண்ணினால ஒழிய இது மறுபடியும் அடுத்த சாவடிக்கு நாங்கள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. லோன் வாங்கி எல்லாருமே லோன் வாங்கி, இல்லை லோன் வாங்காதான் நகையாட வச்சு எல்லாம் சாவடி பண்ணியிருக்காங்க. இந்த கடனை திருப்பி கட்டுறதுக்கு வழியே இல்லை. இதுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டில் இது வரைக்கும் எதுவுமே இது சம்மந்தமாக எதுவுமே பேசவும் இல்லை, கேட்கவும் இல்லை, யாரும் இது வரைக்கும் வந்து பார்க்கவும் இல்லை. இது முக்கியமாக கல்லுக்குடி வந்து ரொம்ப மோசமாக பாதிச்சிருக்கு. அடுத்த பக்கத்தில் 2 கிராமம் கல்லுக்குடி, திருத்துறைப்பூண்டி தாலுக்கா தான் மோசமாக பாதிச்சிருக்கு.
இதே போல் இன்னொரு விவசாயி நம்முடைய ராஜா என்பவருக்கு அவர்கிட்ட கேட்போம். சார், இப்போ பகுதியில் வந்து தொடர்ந்து ஆண்டுதோறுமே விவசாய நிலம் பாதிக்கப்பட்டு வருது. இதுக்கு முக்கிய காரணமாக வடிகால்கள் முறையாக தூர்வாரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த வடிகால் தூர்வார அதிகாரிகிட்ட நீங்கள் கோரிக்கை முன் வச்சாங்களா? அதிகாரத்தில் போய் என்ன சொன்னாங்க?
அதிகாரிகள் வந்து இப்போ நான் அதிகாரிகிட்ட போய் 2-3 வாட்டி பொதுப்பணித்துறையில் சொல்லியிருக்கோம். சொன்னதுக்கு அவங்க வந்து நாங்கள் தூர் வாடுறோம் தூர் வாடுறோம்னு சொல்லிட்டு தூர் வாடுறதில்ல. எங்களோட சொந்த முயற்சியில் தான் நாங்கள் போன வாட்டி தூர் வாரினோம். அதுக்கே ஃபண்டு போட்டு தரோம் போட்டு தரோம்னு சொல்லி அதுக்கும் போட்டு தரல. அதனால நாங்கள் மறுபடியும் ஆள் போக முடியாத இடத்த ஜேசிபி வச்சு பார்த்தோம். ஜேசிபிக்கே நெருங்கி 15,000 ரூபாய்க்கு மேலே இருந்து அது எங்கள் எல்லாமே எங்கள் கை காசு தான். கூட ஒரு ஒரு ஆளுக்கு வந்து 150 ரூபா இல்லை 200 ரூபா கொடுத்து தான் நாங்கள் ஆள். அது இந்த முள் இதெல்லாம் வந்து ஆள் வரமாட்டாங்க, மேலெல்லாம் அரிக்குன்னு சொல்லிட்டு யாரும் வரமாட்டாங்க. ஆகாயத்தாமரை ரொம்ப மோசமாக எந்த வாய்க்காலும் உள் வாய்க்காலில் கூட போக முடியல. நாங்கள் எங்களோட சொந்த வயலில் மட்டும் உள் வாய்க்காலில் மட்டும் நாங்கள் அரிச்சிக்க போகிறோம். பெரிய வாய்க்காலெல்லாம் எங்களால் அரிக்க முடியலை. அதுக்கான இது பண்ண முடியாது, மேன் பவர் முடியாது. ஆனால் இயந்திரம் மூலியமாக இது பண்ணாதான்.
இல்லை, தொடர்ந்து அரசு தரப்பில் வந்து அனைத்து கால்வாய்களும் வடிகால்களும் சீரமைக்கப்பட்டிருக்குன்னு அதிகார தரப்பில் மாநில அரசு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து சீரமைக்கப்படல ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க. இது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
அது வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு 7 கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம், ஒரு 2 கிலோமீட்டருக்கு தான் தூர் வாரியிருக்காங்க. பாக்கி வந்து தூர் வாரலை. அது வந்து ஒன் சைடாக தான் தூர் வாரிட்டு போயிருக்காங்க. அது பண்ணலை, கரையில் நின்று தூர் வாரிட்டு போயிருக்காங்க. அது வந்து வடிகிறதுக்கான வாய்ப்பே இல்லை சுத்தமாக. அதோட இந்த ரோடு ஈஸியாக ரோடு போட்டு உள் ரோடெல்லாம் போட்டு குழாவாக போட்டு விட்டாங்க. கம்மாவாக போட்டிருந்தாக்கா தண்ணி இழுத்து வரும். குழாவாக போட்டதுனால வந்து அது போய் பூண்டை அடைச்சிக்குது. அது தண்ணியை வடிகிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிட்டு. முக்கிய காரணம் வந்து ஈசிஆர் போட்டதில் வந்து ஏகப்பட்ட நிலத்தை வந்து பாதிச்சுட்டு ஈசிஆர் பண்ணது அந்த வடிகாலெல்லாம் அடைச்சிட்டாங்க, சுருக்கிட்டாங்க. அதனால் முன்ன வந்து எக்கண்டமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ குறிப்பிட்ட லெவலில் போகிறதுனால வந்து அது வந்து தண்ணி வடிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மழை விட்டு ஒரு வாரம் இல்லை 10 நாள் கழிச்சு தான் தண்ணியே வடியும். இப்போ எங்களுக்கெல்லாம் ஏக்கருக்கு எப்படியும் 30 ரூபா 35 ரூபாய்க்கு மேலே செலவு. இதை நாங்கள் எப்படி ஈடு கட்டுறதில்ல. விவசாய லோனை தள்ளுபடி பண்ணால் தான் எங்களால் முடியும். மெயின் வந்து விவசாய கடன் எங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அது தள்ளுபடி பண்ணி விட்டாலே போதும். அடுத்தது நாங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கு எங்களுக்கு போதுமான வசதி கிடச்சிரும்.
இல்லை, இப்போ விவசாயிகள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த பல்வேறு இன்னலை சந்திச்சு வராங்க மழை காலத்தில். இதுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்ட அந்த நிவாரணத் தொகை முழுமையாக விவசாயிகளுக்கு வந்து வந்திருக்கா? இல்லை இந்த ஆண்டு எவ்வளோ நிவாரணம் கேட்குறீங்க?
இந்த வருஷம் ஏக்கருக்கு போன வாட்டி வந்து எள்ளுக்கு கொடுத்தாங்க. எள்ளு நாங்கள் ஒரு 15-20 பேர் போட்டிருந்தோம். எள்ளுக்கு எங்களுக்கு சுத்தமாக வரவே இல்லை. ஒரு 10-15 பேருக்கு போனால் யாருக்குமே எள்ளுக்கான இன்சூரன்ஸும் வரல. போன வாட்டி நாங்கள் இன்சூரன்ஸ் கட்டினோம், அதுவும் வரல. ஏதோ இப்கோ கம்பெனியோ ஏதோ கொண்டு போய் கொடுத்துருந்தாங்க. அது வந்து எங்கள் ஊரில் போட்டு எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கான இதே இல்லை. இப்போ இந்த வாட்டி வந்து போட்டிருக்கோம். இதுக்கும் ஒன்றும் இன்சூரன்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பே இல்லை, கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள இழப்பீடு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 30,000 இருந்தால் தான் எங்களுக்கு சாகுபடி பண்ண முடியும்.
அதாவது விவசாயிகள் தங்களுடைய விவசாய தொழிலை செய்ய வேண்டும் என்றாலே கடன் மற்றும் வங்கி கடன், நகையில் அடகு வைத்து தான் இந்த விவசாய தொழிலை செய்து வருகிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் மழை காலத்தில் திருச்சி மட்டுமல்ல, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற டெல்டா மாவட்டம் முழுவதுமாக ஆண்டுதோறும் இந்த மழை காலத்தில் மிகவும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு முறையும் அதீத கனமழை பெய்வதால் அவர்கள் சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்களாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு பயிர்கள் அனைத்துமே மழைநீரில் மூழ்கி அழிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. ஏற்கனவே குறுவை சாகுபடி செய்யப்பட்ட போது கூட விவசாயிகள் அவர் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் தான் விவசாயிகள் இருக்கிறார்கள். அதை தொடர்ந்தான் தற்போது சம்பா தாளாடி சாகுபடியை விவசாயம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் இன்னும் சில நாட்கள் தொடர்ந்து கனமழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே இப்போ பல்வேறு பகுதிகளில் பல லட்சம் ஏக்கர்கள் ஹெக்டேர் பரப்பளவில் மழைநீர் சூழ்ந்து நெற்பயிர் வீணாகனாலும் தற்போது இந்த கல்லுக்குடி பகுதியில் 300க்கும் மேற்பட்ட ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட அந்த நெல் பயிர் முழுவதுமாக நீரில் மூழ்கியுள்ளது. ஆகையால் இதுக்கு உடனடியாக வேளாண் துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் வந்து இவற்றை ஆய்வு செய்து ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும். ஏற்கனவே அறிவித்த எந்த நிவாரணமும் இதுவரை விவசாயிகளுக்கு முறையாக சென்றடையவில்லை என ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வடி கால்வாயிலும் முறையாக தூர்வாரினால் மட்டுமே இதற்கான நிரந்தர தீர்வு கிடைக்கப்படும் என இப்பகுதி மக்களும் விவசாயிகளும் தெரிவிக்கிறார்கள்.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி தீபன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet. அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.